Hello friends, welcome to Selvi Samayal channel. நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக ஒரு பரோட்டா செய்யலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா ஹோட்டல் சுவையோடவே நல்ல டேஸ்டான ஒரு சால்னாவும் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மைதா மாவு நான் எடுத்திருக்கேன். மைதா மாவுல தான் செய்ய போகிறேன். கோதுமை மாவுலையும் செய்யலாம். நான் வந்து இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். இது வந்து அரை கிலோவுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதை வந்து இதை சேர்த்துறேன். இப்படி ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுக்கோங்க, அப்போ தான் பிசைய நல்லா இருக்கும். அரை டீஸ்பூன் வந்து உப்பு சேர்க்குறேன். பேக்கிங் சோடா சும்மா கொஞ்சமாக சேர்க்குறேன். இது நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அதுக்காக சேர்க்குறேன். வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இதை ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் இதில் பால் வந்து சேர்க்குறேன். பால் வந்து சேர்க்கும் பொழுது ரொம்ப நல்லா இருக்கும். வெண்ணெயை உருக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஃபஸ்ட்டு பாருங்க, எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். மாவு ஓரளவு நல்லா பிசைஞ்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் நல்லா பிசையணும். அந்த சமையல் மேடையை க்ளீன் பண்ணி நான் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெயை விட்டுக்கலாம். கையினுடைய இந்த பாகத்தில், அந்த அடி பாகத்தில் நல்லா இப்படி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா இப்படி இழுத்து இழுத்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா பிசைஞ்சாச்சு. பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடுறேன். எண்ணெயை மேலே விட்டு தடவிக்கலாம், இல்லைன்னா காஞ்சிரும். மூடி போட்டு வச்சிடலாம். இது அப்படியே ஊறிட்டு இருக்கும். ஒரு ஒரு முப்பது நிமிஷம் நம்ம சால்னா செய்கிற வரை இது இப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சிருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். எண்ணெய் சூடான உடனே ரெண்டு சின்னதாக ரெண்டு பிரிஞ்சி இலை, கல்பாசி கொஞ்சம், பட்டை ரெண்டு பட்டை, கிராம்பு வந்து ஒரு அஞ்சு கிராம்பு, மூணு ஏலக்காய், நட்சத்திர பூவு எடுத்து வச்சிருக்கேன். இதையும் வந்து எண்ணெயும் சூடாயிருச்சு, இதில் சேர்த்துறேன். பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை இதில் நான் சேர்க்குறேன். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன்.
நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்க்கிறேன். இதுவும் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிருச்சு. புதினா கழுவி எடுத்து வச்சிருக்கேன். அரை கைப்பிடி அளவு நான் இதில் சேர்க்கிறேன். புதினா வதங்கின உடனே ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்கும் பொழுது சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். சோம்பு ஒரு டீஸ்பூன் வந்து சேர்க்கிறேன். மிக்சியில் இதையெல்லாம் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். முந்திரி பருப்பு ஒரு எட்டு முந்திரி பருப்பு எட்டு ஒம்பது முந்திரி பருப்பு எடுத்து கசகசா ஒரு டீஸ்பூன் வந்து இதில் போட்டு ஊற வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்து அரை தக்காளி நல்லா வதங்கிருச்சு. பச்சை பட்டாணியை நான் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதுக்காக தான் நான் குக்கரை வச்சேன், சீக்கிரம் வெந்துரும்னு. இதை வந்து இதில் சேர்த்துட்றேன். ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் சேர்க்கிறேன். மூணு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்கிறேன். ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்க்கிறேன். அரை அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் சேர்க்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்கிறேன். எல்லாத்தையும் நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம போட்ட மசாலா எல்லாம் நல்லா வதங்கி வறுப்பு வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய், முந்திரி இதெல்லாம் வந்து இதில் சேர்த்துடலாம். நம்ம ஊற்றுனதையும் தேங்காய் இதெல்லாமும் நல்லா இதில் கலந்து விட்டுறலாம். ஊற்றுன தேங்காய், முந்திரி இதெல்லாமும் பாருங்கள் நல்லா இந்த எண்ணெயில் நல்லா கலந்து எண்ணெய் எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து மிக்சி கழுவுன தண்ணி இதெல்லாம் வந்து இதில் சேர்த்துடலாம். ஓரளவு திக்காவே வச்சுக்கலாம். தேவையான உப்பையும் இதில் சேர்த்துட்றேன். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். ரெண்டு விசில் வரட்டும். மாவு நல்லா ஊறிடுச்சு, பார்க்கலாம். முதல்ல விட எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு விட்டுறலாம். இதுல இருந்து கொஞ்சமாக மாவை எடுத்துடலாம். கொஞ்சமாக மாவு எடுத்திருக்கேன். இப்போ இது மாதிரி பண்ணிட்டு உருண்டையை வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
இன்னொரு உருண்டையும் எடுத்துக்கலாம். இருக்கிற எல்லா மாவுலையும் உருண்டைகளை எடுத்து வச்சிடலாம். எல்லா உருண்டைகளையும் உருட்டி ஆயிடுச்சு. பதினோரு பதினோரு உருண்டை வந்திருக்கு. இதில் எல்லாத்திலையும் கொஞ்சம் நல்லா எண்ணெயை அப்படியே தடவி விட்டு வச்சிடலாம். ரெண்டு விசில் வந்துருச்சு. வெயிட்டை எடுத்துட்டு பார்க்கலாம். நல்ல ஒரு வாசனையோட சால்னா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தலையை தூவி எடுத்துடலாம். இது இப்படியே இருக்கட்டும். பரோட்டா செய்ய ஆரம்பிச்சிடலாம். சமையல் மேடையிலேயே நான் எண்ணெய் தடவி வச்சிருக்கேன். இப்போ ஒரு உருண்டை எடுத்து தேய்ச்சிடலாம். நல்லா தேய்ச்சாச்சு பாருங்க. இந்த மேடையும் நல்லா தெரியுது. இந்த அளவுக்கு மெலிசா தேய்ச்சிக்கோங்க. கையிலேயே கூட இப்படி நல்லா பண்ணி விட்டுறலாம். நல்லா நம்ம கரெக்டாக அந்த பால் இதெல்லாம் எண்ணெய் இதெல்லாம் நம்ம கரெக்டாக விட்டுருந்தோம்னா வெண்ணெய் இதெல்லாம் வெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் இது நெய்யும் சேர்த்துக்கலாம், எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இது மாதிரி நல்லா கரெக்டாக வரும். பரோட்டா மாஸ்டர் மாதிரி அடிக்காமல் ஈஸியாகவே இதைய வந்து நம்ம செஞ்சுக்கலாம். நான் வந்து இந்த கத்தியில் சின்ன சின்னதாக இப்படி கோடு போட்டு வைக்கிறேன். இதை வந்து இப்படியே நல்லா உருட்டி எடுத்துடலாம். அப்படியே பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, அப்படியே நல்லா லேயர் லேயராக இப்படி இருக்கு பாருங்க. இதை வந்து இப்படி அடியில் கொண்டு போய் வச்சிடலாம். ஒரு தட்டில் எண்ணெயை தடவி நான் வச்சிருக்கேன் பாருங்க. இது இப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்த உருண்டையும் இது மாதிரி தேய்ச்சி எடுத்துடலாம். கட்டையை வச்சு தேய்க்காம இந்த மாதிரி எண்ணெய் தொட்டுட்டு கையிலேயேவும் இப்படி நல்லா பண்ணி விட்டுறலாம். இதுவும் ரொம்ப நல்லா ஈஸியாக தான் இருக்கும். கையிலேயே வச்சு தேய்ச்சாச்சு.
எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்தாச்சு. தோசைக்கல்ல அடுப்பில் வச்சிடுறேன், செஞ்சுக்கலாம். இப்படி லைட்டாக தட்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா இப்படி பண்ணி விட்டுறலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ போட்டு எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு. நான் கல் பெருசாகிறதுனால ரெண்டு போட்டு எடுத்துட்டேன். இதையும் எடுத்துடலாம். இதுவும் வெந்துருச்சு, இதையும் எடுத்துடுறேன். எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துடலாம். எல்லா பரோட்டாவும் செஞ்சாச்சு. நல்லா ஒன்று மேலே ஒன்று வச்சு கொஞ்சம் லைட்டாக தட்டி எடுத்துடலாம். பரோட்டாவும் எடுத்து வச்சாச்சு. பரோட்டாவும் சால்னாவும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதுவும் நல்ல லேயர் லேயராக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுங்க. கடையில் வாங்காமல் வீட்லேயே இப்படி ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கிற பெல்லை டச் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணுங்கள். நன்றி.